எல்லாருக்கும் வணக்கங்க. கொஞ்ச நாளாக நம்ம யூடியூப் சேனலில் மாத பலன் எதுவும் நான் தர்றதில்லைங்க. சொல்லப்போனால் மாத பலனே வேணான்ற எண்ணத்தில் தான் நான் இருந்தேன். வரக்கூடிய ஐப்பசி மாதம் மிகப்பெரிய ஆச்சரியமான மாதம். மீண்டும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும். மிகப்பெரிய மாற்றங்கள் இந்த பிரபஞ்சம் தரப்போகுது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாத பலன் தரணுங்க. பொதுவாக நேர காலங்கள் சாதகமாக இருந்தால் ஆண்டியாக நாம் இருந்தாலும் அரசனாக்கிடும் இந்த பிரபஞ்சம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே நேர காலங்கள் பாதகமாக இருந்ததுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிடும் இல்லையா? வரக்கூடிய ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அதிசாரத்துக்கு வராருன்றது எல்லாருக்கும் தெரியும். யாருடைய சாரத்தில்னா புனர்பூச நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம், குரு பகவானுடைய சுய நட்சத்திரம். அதே நேரத்தில் காலச்சக்கரத்துக்கு 7வது பாவகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாவா இருக்கட்டும் புதனா இருக்கட்டும் குரு பகவானுடைய நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரத்தில். காலச்சக்கரத்துக்கு 11வது பாவகத்தில் இருக்கக்கூடிய ராகு புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குபேரர் அவதரித்த நட்சத்திரமாக இருந்தாலும் குரு பகவானுடைய நட்சத்திரம். காலச்சக்கரத்துக்கு 12வது பாவகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குருவுடைய வீட்டில் தான் இருக்கிறாருங்க. அதுபோக புரட்டாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி விசாகம் நட்சத்திரம் சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சூரியனும் வராரு. கிட்டத்தட்ட 8 கிரகங்கள், மொத்தமே 9 கிரகங்கள், அதில் 8 கிரகங்கள் குரு பகவானுடைய சாரத்தில் வரக்கூடிய ஒரே மாதம் இந்த மாதம் தானுங்க. மீண்டும் இந்த அமைப்பு வர்றதுக்கு 30 வருஷம் ஆகும். 30 வருஷம் கழிச்சு இந்த மாதிரி அமைப்பு இருக்குமான்றது சந்தேகம்தான். ஏன்னா 30 வருஷம் கழிச்சு நமக்கு சனி இருக்கிற இடத்துக்கு வரப்போறாரு. அப்போ ராகு கேது அதே இடத்துக்கு வருவாங்களான்றது சந்தேகம்தான். அதனால் தயவு செய்து நான் சொல்கிறது என்னன்னா, இது வரைக்கும் நீங்கள் வார பலன் பார்த்தீங்களோ, மாத பலன் பார்த்தீங்களோ, வருட பலன் பார்த்தீங்களோ, கிரக பயிற்சி பலன் பார்த்தீங்களோ, இதெல்லாம் ஒரு புறம் தள்ளுங்க. இந்த நேர காலங்கள் மனசார சொல்கிறேன், ஆதாரபூர்வமாக சொல்கிறேன், மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும். இந்த ராசி தான் அந்த ராசி தான் நான் சொல்லலை, ஒவ்வொரு ராசிக்கும் மிகப்பெரிய மாற்றங்களை தரும். பொறுமையாக விலாவரியாக ஒவ்வொரு ராசிக்குண்டான பலனை நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேனுங்க. சரிங்களா? மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான ஐப்பசி மாத பலன் தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஐப்பசி மாதம் 1ஆம் தேதி மீனராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 4வது பாவகம் சுபஸ்தானத்திலிருந்து 5வது பாவகத்துக்கு அதிசாரத்துக்கு வராரு.
ஐப்பசி மாதம் மீனராசிக்கு 6வது பாவகன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 8வது பாவகத்தில் வரக்கூடிய ஒரே மாதம் இந்த ஐப்பசி மாதம் தானுங்க. 6 கூடிய கிரகம் நீச்சம் அடையக்கூடிய ஒரே மாதம் இந்த ஐப்பசி மாதம். ஐப்பசி 1லிருந்து ஐப்பசி மாதம் 30ஆம் தேதி வரை ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய கிரக அமைப்புகளால் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதை பற்றி விலாவரியாக நான் சொல்கிறேனுங்க. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்குது, அதுவும் ஜென்மச்சனி நடந்துக்கிட்டு இருக்குதுன்ற மனக்கவலை நிறைய பேருக்கு இருக்க தான் செய்யும். வேலை வாய்ப்பில் ப்ராப்ளம் பிரச்சனைகள் வந்துடுச்சு, இருந்த வேலை பறி போயிடுச்சு, பார்த்த இடத்துல காசு பணமாக இருந்தது போய் எந்த பக்கம் 10 ரூபாய் இருக்குதுன்னு தேடுற காலத்தில் இருந்துக்கிட்டு இருக்கேன், வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதமே இல்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கேன், எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளியன்ற மீனராசி நண்பர்கள் இருக்க தான் செய்வீங்க. நெசத்துக்கு சொல்கிறேன், இது உங்களுக்கு உண்டான நேரம். உங்கள் ராசி மேலே இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு குரு பகவான் இந்த நேரத்தில் சாரம் கொடுத்துருக்கார். சாரம்னா நட்சத்திரம், சாரம் இல்லைன்னா சாஸ்திரமே கிடையாது. மாட்டுக்கு பல்லு முக்கியம்னா மனுஷனுக்கு சொல்லு முக்கியம். அதே மாதிரி சாஸ்திரத்துக்கு சாரம் முக்கியம். சாரம் இல்லாத சாஸ்திரம் கிடையாது. ஒரு கிரகம் ஒரு இடத்துல இருக்குதுன்றதை விட அந்த கிரகம் யாருடைய சாரத்தில் இருக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் பலன் தரும். உங்கள் ராசி மேலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாகவும் ஜென்ம சனியாகவும் இருந்தாலும் குரு பகவானுடைய சாரம், தொழில் ஸ்தானாதிபதி குரு, உங்கள் ராசியாதிபதி குரு, அதே ராசியாதிபதி குரு அதிசாரத்தில் போய் உங்களுடைய ராசிக்கு 5வது பாவகத்தில் அவருடைய சுயசாரன்னு சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் 4வது பாதம் ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே சூரியனை கண்ட பனித்துளி போல விலக போகுது இந்த மாதத்தில். உங்களை உசுப்பேத்துறதுக்கு நான் சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, வேணும் அப்படி கூட நீங்கள் நினச்சிக்கிடுங்க. ஆனால் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அனுபவித்து சொல்லுங்கள். நான் முதலே எத்தனையோ வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், எதிர்பார்ப்புகள் நமக்கு நிறையா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான எதிர்பார்ப்பு. இந்த பிரபஞ்சம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு சந்தர்ப்பம் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வளர்ந்தவங்க, வாழ்ந்தவங்க, சம்பாதிச்சவங்க, சாதித்தவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பிரபஞ்சம் எப்பயாவது ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கும். கொடுத்ததுனால தான் வளர்ந்துருப்பாங்க, வாழ்ந்திருப்பாங்க, உருப்பட்டிருப்பாங்க. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் தரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த மாதத்தில் வருது. ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு மாற்றம் வரும். அதுபோக ஐப்பசி மாதம் முழுவதும் இந்த மீன ராசியாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். 9 கிரகங்களில் 8 கிரகங்கள் குரு பகவானுடைய சாரத்தில் வராரு.
இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, 1 5 9ன்னு சொல்லுவாங்க. ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு இது நல்லாவே தெரியும். அதாவது திருகோணம் 1 5 9. ஒன்றாவது கட்டத்தில் சனி, அஞ்சாவது கட்டத்தில் புதன், சாரி அஞ்சாவது கட்டத்தில் குரு, ஒன்பதாவது கட்டத்தில் நமக்கு செவ்வாய். இந்த 1 5 9 அப்படின்னா இந்த திருகோணத்தில் இருக்கக்கூடிய 3 கிரகங்களும் ஒரு ஸ்பெஷல் கிரகம். இதில் குரு மட்டும்தான் வந்து சுபரு, சனியும் செவ்வாவும் பாவரு அசுபரு, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இந்த 3 கிரகங்களும் ஒரே சாரத்தில், ஒரே சாரம்னா ஒருத்தருடைய சாரத்தில், மீனராசியில் இருக்கக்கூடிய சனி புரட்டாதி நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய நட்சத்திரம், அதாவது குபேரர் அவதரித்த நட்சத்திரம். அஞ்சாவது கட்டத்தில் வரக்கூடிய குரு தன்னுடைய சுயசாரம், ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம் சொல்லக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். ஒன்பதாவது பாவகத்துக்கு வரக்கூடிய 10ஆம் தேதி ஒன்பதாவது பாவகத்துக்கு அதிபதி செவ்வாய் வராரு. விசாகம் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய முருகர் அவதரித்த நட்சத்திரம். அப்போது குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாவது பாவகத்தையும் பார்க்கிறாரு, ஒன்பதாவது பார்வையாக உங்கள் ராசியும் பார்க்கிறாரு. முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் அனுகிரகங்களும் நிறைந்த ஒரு நாட்களாக இருக்கும் அப்பசி 10லிருந்து. அந்த 10வது பாவகத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு தனஸ்தானாதிபதி. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு தனஸ்தானாதிபதி, தனகாரகன் சொல்லக்கூடிய குரு தனஸ்தானாதிபதியும் பார்த்து உங்களுடைய ராசியும் பார்க்கிறாரு. உங்கள் ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய அந்த 11வது பாவகத்தையும் பார்க்கிறார். இது எல்லாமே நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குது. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு 12வது பாவகம்னு சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இது வரைக்கும் வீண் விரயங்கள் நடந்துகிட்டு இருக்குது, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறேன், வாங்காத பணத்துக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரியான ஒரு அவலங்கள் எல்லாமே, அந்த சங்கடங்கள் எல்லாமே சரியாகிறதுக்கான நேரத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகுது. பல குடும்பத்தில் ஏழரை சனியால் பலவிதமான சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார் கருத்து வேறுபாடு, பிரிவினை, நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற வாழ்க்கைக்கும் சம்மதமே இல்லை, பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குது, ஏன்டா வாழணும், எதுக்காக வாழணுன்ற மனநிலையில் நான் இருந்துக்கிட்டு இருக்கிறேன்னா, இந்த அப்பசி மாதத்தில் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றங்கள் என்னன்னா, ஃபஸ்ட்டு திருமணகாரகன் சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கிறார் 16ஆம் தேதி வரை.
திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன் குருவுடைய பார்வையில் வருவார். அந்த சுக்கிரனுக்கும் திருமண ஸ்தானாதிபதியும் திருமண காரகனும் இந்த மாதத்தில் சுபத்தன்மையாக வராங்க. அதே மாதிரி செவ்வாய் சுபத்தன்மையாக வரும். இவங்க எல்லாமே நமக்கு குருவுடைய நட்சத்திரத்தில் வருவாங்க. குரு பகவானுடைய அமைப்பு 1ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை ஒரு மாதிரியான மாற்றங்கள், பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனை சரியாகிறது, நிம்மதி சந்தோஷம் உருவாக்கி கொடுக்கிறது, இந்த மாதிரியான சூழலெல்லாம் ஏற்படுத்தும். அந்த 10 தேதியிலிருந்து 30 தேதி வரை மன வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கும். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம் சார், இன்றைக்கி பேசாமல் இருக்கோம், அந்த மாதிரி சங்கடங்கள் எல்லாம் சரியாகும். காதலர்களுக்கிடையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகும். மிகப்பெரிய மன அழுத்தம் மனுஷனுக்கு ரெண்டு விஷயம். ஒன்று, குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இல்லை, பறக்க பறக்க பாடுபட்டும் பாட்டுக்கு தகுந்த பலன் இல்லைன்றது. ரெண்டாவது, கடன் பிரச்சனை அதிகமாக இருக்குன்றது. இந்த ரெண்டு பிரச்சனையும் சரிப்படுத்துறதுக்கான நேரத்தை இந்த பிரபஞ்சம் தருது. அதுக்கு மீண்டும் உதாரணம் சொல்கிறேன். தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசியை பார்ப்பது, லாபஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனியும் பார்க்கிறாரு. லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சனிக்கு நட்சத்திரமும் கொடுக்குறாரு. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானாதிபதி தைரியஸ்தானத்தை பார்க்கிறாரு. தைரியஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கிறாரு. தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாவையும் பார்க்கிறாரு. அந்த தனஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு 3வது பாவகம், உங்கள் ராசிக்கு 12வது பாவகம், உங்கள் ராசிக்கு 4வது பாவகத்தையும் பார்ப்பார். இது எல்லாமே நமக்கு பிரமாதமான நேரம். இந்த பதிவு பார்க்குறவங்க, ஐயா யார் எங்கே பார்த்தா எங்களுக்கு என்ன இருக்குது, எங்களை யார் பார்க்குறாரு, நாங்கள் என்ன செய்வோம், எங்களுக்கு என்ன நடக்குது, அதை மட்டும் சொல்லுங்க ஐயா அப்படின்னு தயவு செய்து சொல்லுவீங்க. கண்டிப்பாக சொல்லுவீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஜோதிட நாலேஜ் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பதிவு ரொம்பவே பிடிக்கும். ஓகே, இவர் வந்து ஆதாரபூர்வமாக சொல்கிறாரு, ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு தான் சொல்கிறாரு அப்படின்ட்டு. அந்த ஜோதிட ஆர்வம் இல்லாதவங்க, அந்த நாலேஜ் இல்லாதவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்தும். ஐயா ஒரு ஆதாரம் இல்லாமல் ஒரு பதிவு சொன்னோம்னா அது தப்பாயிடுன்றதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான விலாவரியாக உங்களுக்கு நான் சொல்கிற காரணம் இதுதான். அதுதானே தவிர உங்களுடைய நேரத்தை போக்கணும், உங்களுடைய மொபைல் டேட்டாவை காலி பண்ணணுன்றது என்னுடைய ஆசை கிடையாது. இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு உண்மைக்கே சொல்கிறேன், இது நல்ல ஒரு நேரமாக இருக்கும். மீனராசியில் பிறந்தவங்க எத்தனையோ பேர் இந்த திருமணத்தில் தொந்தரவுகள் இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி, தடைகள் இருக்குதுங்க அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. 7ஆம் தேதி திருமண ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய புதன், மீனராசிக்கு சுபஸ்தானாதிபதியும் திருமணஸ்தானாதிபதி புதன் தான். 7ஆம் தேதி ஐப்பசி மாதம் 7ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 9வது பாவகத்துக்கு வருவார். குரு பகவானுடைய பார்வையில் வந்துடுவார்.
அதே மாதிரி அந்த திருமண காரகன் சுக்கிரன் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 7ல் இருந்து 16ஆம் தேதி வரை உங்கள் ராசியை பார்ப்பார். அப்போ 7 தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை தீராத திருமண தடைகள் தீர்ந்துடும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் என்ன தோஷம் இருந்தாலும் சரி, நாங்கள் எத்தனையோ கோயில் குளம் போயிருக்கிறோம், எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணியிருக்கோம், இது வரைக்கும் எனக்கு நடக்கலை சாமி நல்லது அப்படின்னா ஐப்பசி மாதம் 7 தேதியிலிருந்து 16 தேதி வரை நான் சவாலாக சொல்கிறேனுங்க, தீராத திருமண தடை தீர்ந்துடும். 40 வயசு ஆகி போச்சு, 35 வயசு ஆகி போச்சு, கல்யாணம் நடக்கலை சாமின்னா இந்த நேரத்தில் 100% அந்த தடை நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பயன்படுத்திக்கோங்க. அது போக ஆயுள் கால சாதக புத்தகம் எழுதி கொடுக்குறேனுங்க. ஒரு மனிதனுடைய ஆதி முதல் அந்தம் வரை முழுமையான தசாபுத்தி பலன் கொண்ட சாதக புத்தகம் நான் எழுதி கொடுக்குறேனுங்க. அதை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவு மீனராசியில் பிறந்தவங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு நான் மனசார நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் மீனராசியில் பிறந்தவங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன். திருச்சிற்றம்பலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.